எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கும்பகோணத்தில் தேசிய வேளாண் நிறுவனம் நவீன நேரடி நெல் சாகுபடி குறித்து செயல் விளக்கம் பயிற்சி கூட்டம் தேசிய வேளாண் நிறுவனம் செயல் இயக்குநர் ராமசுப்பிரமணியன் தலைமையில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் வேளாண் வல்லுநர் ரமேஷ் ராஜா, குணாளன், எஃப் பி ஓ வேளாண்மை மற்றும் சட்ட நுணுக்கங்கள் குறித்து இளையராஜா, பராமரிப்பு நெல் ரகங்கள் மற்றும் சிறுதானிய வணிகம் விற்பனை தலைவர் சரவணகுமார் ஆகியோர் விளக்கி பேசினர். இதில் தஞ்சை, நாகை, திருவாரூர், திருச்சி ஆகிய நான்கு மாவட்டங்களிலிருந்து சுமார் நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மற்றும் பிஐ ஃபவுண்டேஷன் நிறுவனம் இந்த இரண்டும் இணைந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நேரடி நெல் விதைப்புங்கிற திட்டத்தை வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கோம். இங்கே உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க மூலமாக கிட்டத்தட்ட ஒரு நூறு விவசாயிகள், முன்னோடி விவசாயிகளை கண்டறிஞ்சு அவங்களுக்கு இந்த செயல் திட்டத்தை, முன்னோடி திட்டத்தை செயல்படுத்திகிட்டு இருக்கோம். இதன் மூலமாக வந்து என்னென்னு சொன்னால் நாற்றங்கால் தயாரிக்கணுங்கிற அவசியங்கிறது கிடையாது. நேரடியாகவே நெல்லை விதைச்சிடலாம். மற்றபடி இருபத்தஞ்சில் முப்பது கிலோ அவங்க ஒரு ஏக்கருக்கு விதை யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பத்து கிலோவாக குறைஞ்சிரும். ஆட்கள் செலவு பாதியாக குறைஞ்சிரும். அதனால் அவங்களுடைய நிகர லாபம் அதிகமாக இருக்குது. இப்போ விவசாயிகள் லாபமாக விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் தான் அவங்க அதை தக்க தொடர்ந்து தக்க வைக்க முடியும், நீட்டித்து விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த திட்டத்தை நாங்கள் வந்து முன்னோடி திட்டமாக செயல்படுத்திட்டு இருக்கோம். இது இந்த விவசாய வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனம் மூலமாக இது வந்து பல்வேறு விவசாயிகளுக்கும் பல்வேறு மாவட்டங்களுக்கும் பரவணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இந்த திட்டத்தை அதுக்காக தான் நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கோம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து டாக்டர் எம் ஆர் ராமசுப்ரமணியன். நான் தேசிய வேளாண் நிறுவனத்தினுடைய செயல் இயக்குநராக இருக்கேன்.